ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. நம்ம சேனலில் டிஎல் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. அந்த கெஸிங் நான் எப்படி கொடுத்துருக்கேன்னா இந்த மெத்தடை வச்சு தான் நண்பா நம்ம உங்களுக்கு கெஸிங் கொடுத்துருக்கேன். நேற்று ரிசல்ட்டுக்கான கெஸிங், நேற்று வந்து ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஏழு ஒரு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங், அதை வச்சு தான் நண்பா நம்ம இன்னைக்கு ரிசல்ட்டே கொடுத்துருக்கோம். உங்கள் மெத்தடில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. இது ஒரு வகையான மெத்தடு. இந்த மெத்தடு எப்படின்னா நம்ம முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒம்பதை வச்சு நம்ம மைனஸ் ப்ளஸ் பண்ணி இந்த மெத்தடு எடுக்கிறது நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நான் வகுத்தல் முப்பத்தி ஒன்றுன்னு போட்டிருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று ரிசல்ட்டு காலையில் ஒரு மணி ரிசல்ட்டு வகுத்தல் முப்பத்தி ஒன்றுன்னு போட்டோம்னா இந்த நம்பர்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும் நண்பா. இதில் லாஸ்ட்டு மூணு நம்பர் இல்லைன்னா இந்த லாஸ்ட்டு மூணு நம்பரு இல்லைன்னா சென்டர்லேருந்து ரெண்டு நம்பர் கம்பல்சரி. இதில் ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி கிடைக்கும் நண்பா. நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுக்கிறதுக்கான ஒரு மெத்தடு தான் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த கணிப்பை உங்கள் உங்கள் கால்குலேட்டரில் போட்டு பாருங்க நண்பா. இந்த மெத்தடில் உங்களுக்கு வந்ததுன்னா நீங்கள் அதை வச்சு ப்ளே பண்ணிங்க. இதையும் நீங்கள் பார்த்துட்டு என்னோட கெஸிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ALL BOARD பாருங்கள் மூணு ஜீரோ, ABACBC பாருங்கள் மூணு எட்டு எட்டு ஜீரோ மூணு ஒன்று அஞ்சு ஒன்று ஏழு ஒன்று ரெண்டு ஒன்று. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் ஜீரோ மூணு எட்டு எட்டு ரெண்டு நாலு மூணு ஒன்று எட்டு ஏழு மூணு எட்டு ஒன்று மூணு ஆறு ரெண்டு ஒன்று அஞ்சு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள் ஏ போர்டு ஜீரோ எட்டு, பி போர்டு மூணு ஒன்று, சி போர்டு அஞ்சு நாலு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம மெத்தடை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க நண்பா. இது நேற்று ஒரு மணி டிஎல் லாட்ரி ஒரு மணி கெஸிங் ரிசல்ட்டு நண்பா. இது ஒரு மணி ரிசல்ட்டுக்கான அந்த லாஸ்ட்டு மூணு நம்பரை எடுத்துகிட்டு வகுத்து முப்பத்தி ஒன்று போட்டுக்கிட்டு நீங்கள் இந்த நம்பர்ஸ் வரும். இதில் லாஸ்ட்டு மூணு நம்பர் இன்றைக்கி இந்த மெத்தடை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ALL BOARD அஞ்சு நாலு, ABACBC பாருங்கள் மூணு நாலு நாலு எட்டு மூணு அஞ்சு நாலு ஏழு அஞ்சு ஏழு நாலு ஜீரோ. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள், பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் ஆறு ஒன்று ரெண்டு ஏழு மூணு அஞ்சு அஞ்சு நாலு ஏழு ஒன்பது ஜீரோ மூணு நா நாலு எட்டு மூணு ஒன்று ஆறு நாலு. போர்டுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஆறு அஞ்சு, பி போர்டு நாலு ஒன்று, சி போர்டு மூணு ரெண்டு நண்பா. நண்பா மெத்தடை பார்த்தீங்கன்னா நேற்று ரிசல்ட்டை பாருங்க ஜீரோ மூணு எட்டு வகுத்தல் முப்பத்தி ஒன்று போட்டால் இந்த இந்த நம்பர்ஸ் வரும் நண்பா. இதில் லாஸ்ட்டு மூணு நம்பரு, இல்லைன்னா இந்த லாஸ்ட்டு மூணு நம்பரு, இல்லைன்னா இந்த சென்டரில் நாலு, இல்லைன்னா ஆறு, அது அதை வச்சு தான் நண்பா நம்மளுக்கு மெத்தடே வரும். அதை வச்சு தான் உங்களுக்கு ஆல் போர்டில் நாலு கொடுத்துருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பாக்ஸில் இறக்கிருப்போம் நண்பா. இந்த லாஸ்ட்டு மூணு நம்பரே நம்ம பார்த்தீங்கன்னா பாக்ஸில் இறக்கிருப்போம். இந்த பாக்ஸு இதை வச்சு தான் நம்ம ப்ளே பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த ஜீரோ முப்பத்தி எட்டு வகுத்தல் இருபத்தி ஒன்பதுன்னு போட்டாலும் நான் உங்களுக்கு இதே மாதிரி நம்பர்ஸ் வரும். அதில் லாஸ்ட்டு மூணு நம்பரை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. மெத்தட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மெத்தடில் தான் இன்றைக்கி எடுத்திருக்கிறோம். மெத்தடு நிறைய மெத்தடு இருக்குது. ஆனால் நம்ம இன்றைக்கி எடுத்த மெத்தடு இதுதான் நண்பா. இதில் வந்துச்சுன்னா நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி அடிக்கும். ஏன்னா நேற்று புதன்கிழமை பேட்டர்ன் மாற்றிருப்பாங்க. பேட்டர்ன் மாற்றினதுனால தான் இந்த மெத்தடு உங்களுக்கு எடுத்திருக்கேன். நாளைக்கு இன்னொரு மெத்தடு எடுப்பேன் நண்பா. பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. கேரளா லாட்ரி பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு கம்பல்சரி நம்மளுக்கு ஆல் போர்டுனா ஆல் போர்டு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காகவே மெத்தடு வெற்றி அடிச்சிடணும் நண்பா. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் ஆல் போர்டை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணுங்க நண்பா. ஏன்னா மெத்தட்லாம் வந்து நம்ம மாற்றி மாற்றி போகிறதுனால ஆல் போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே அடிக்கும். இப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு இருக்குது. நாளைக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு நாலு ரெண்டு ABACBC பாருங்கள். நாலு ரெண்டு நாலு ஜீரோ ஆறு அஞ்சு ஒன்று ஆறு ஒன்பது ரெண்டு நாலு ஏழு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒன்பது நாலு ரெண்டு ஜீரோ ஆறு அஞ்சு ரெண்டு ஒன்று அஞ்சு அஞ்சு ஜீரோ ஆறு நாலு ரெண்டு ஒன்று மூணு எட்டு ரெண்டு நன் எட்டு ஒன்று ரெண்டு நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்பது ஜீரோ, பி போர்டு ஒன்று ரெண்டு, சி போர்டு ஆறு அஞ்சு நண்பா. நண்பா இது பார்த்தீங்கன்னா நேற்று எட்டு மணி ரிசல்ட்டு, நேற்று எட்டு மணி ரிசல்ட் நண்பா. அஞ்சு ஏழு ஆறு நேற்று ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஆறு எட்டு மணி ஷோக்கான ரிசல்ட் அது. வகுத்தல் முப்பத்தி ஒன்று போட்டால் நான் இந்த நம்பர்ஸ் எனக்கு வருது நண்பா. அதே மாதிரி நீங்கள் அஞ்சு ஏழு ஆறு வகுத்தல் இருபத்தி ஒன்பது பார்த்தாலும் உங்களுக்கு இதே மாதிரி நம்பர்ஸ் வரும். இதில் லாஸ்ட்டு மூணு நம்பரு இல்லைன்னா ஃபஸ்ட்டு மூணு நம்பரு. இன்னைக்கு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. இதை வந்து நீங்கள் இப்படி ட்ரை பண்ணுறதோட உங்களுக்கு இப்போ ஒரு மணி ரிசல்ட் வந்தால் ஒரு மணி ரிசல்ட்டு லாஸ்ட்டு மூணு நம்பரை நீங்கள் எடுத்தீங்க. வகுத்தல் இருபத்தொம்போது முப்பத்தி ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறு மணிக்கான ரிசல்ட் ஒன்று உங்களுக்கு வரும். ஏன்னா நான் நம்ம அப்பப்போ நம்ம வீடியோ போட முடியாதுங்கிறதுனால நம்ம எடுக்கிறதுனால நம்ம எட்டு மணி ரிசல்ட்டை வச்சு நம்ம கெஸிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் ஒரு மணி ரிசல்ட்டை வச்சு நீங்கள் ஆறு மணிக்கு சூப்பராக எடுக்கலாம் நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. உங்களுக்கு ஈஸியான மெத்தடு நீங்களே எடுக்கிற மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே ஒரு மெத்தட் எடுத்து தரேன். நீங்கள் அதை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணிட்டு இருங்க நண்பா. உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருந்தால் நம்ம வீடியோ பார்த்து வாட்ச் பண்ணி நம்ம என்ன மெத்தடு நம்ம என்ன நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன நம்பர்ஸ் எடுத்திருக்கீங்கன்னு பார்த்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம வெற்றி எடுக்கிறதுக்கு நல்லா முயற்சி பண்ணோம்னா நம்ம வெற்றி நல்லா ஸ்ட்ராங்காகவே வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கலாம் நண்பா. நம்ம சேனல் மூலியமாக யாருமே நட்டம் அடைகிறதில்ல, நல்ல லாபம் கொண்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம ஒரு மெத்தத்துக்கு ட்ரிக்கு மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது நம்ம ஸ்ட்ராங்கு எதுன்னு சொல்லலை. ட்ரிக்கு இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ட்ரிக்கு எடுத்து நம்மளை வெற்றி எடுக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கும் நண்பா. எட்டு மணி எட்டு மணி ரிசல்ட்டுக்கு எப்படி ட்ரிக்கு எடுத்திருக்கோம்னா நம்ம நேற்று ஆறு மணி நேற்று ஆறு மணி ரிசல்ட்டை வச்சு நம்ம எட்டு மணிக்கு எடுத்திருக்கோம் நண்பா. நேற்று ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆறு மூணு ஒன்பது ரிசல்ட்டு வகுத்தல் முப்பத்தி ஒன்றுன்னு போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த நம்பர்ஸ் வந்திருக்கு நண்பா. இதில் லாஸ்ட்டு மூணு நம்பரை வச்சு தான் நான் ஜீரோ ஆல் போர்டில் ஜீரோ எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா பாக்கி பா இந்த போட்டிருக்கிற நம்பர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கியெல்லாம் போர்டுலேயும் இதுலேயும் நான் ஏபிஎஸ் இதுலேயும் போர்டுலேயும் நான் மிக்ஸ் பண்ணி தான் நண்பா போட்டிருப்பேன். பாக்ஸை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த நம்பர்லேருந்து கம்பல்சரி வெற்றி எடுத்துரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு any two or three number இல்லை அந்த ஃபுல் பாக்ஸு ஃபுல் ரிசல்ட்டு அஞ்சு நம்பர் ஃபுல் ரிசல்ட் வருது நண்பா, அதுவே இதில் இருக்குது நண்பா. இதுலேருந்து தான் நம்மளுக்கு ஃபுல் ரிசல்ட்டுக்கே வரும். அதில் வந்து நம்மளுக்கு டி போர்ட்லேயும் வரும், இல்லை ஏபிசி அதுலேயும் வரும் நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். இது நேற்று ஆறு மணி ரிசல்ட் வச்சு நம்ம எட்டு மணிக்கு எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஏழு ஜீரோ ஏபிஏசிபிசி பாருங்கள், ஏழு ஜீரோ ஏழு நாலு ஜீரோ நாலு ஜீரோ ஒன்று எட்டு ஆறு ஒன்பது ஒன்று. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஜீரோ ஜீரோ ஒன்று மூணு ஒன்று ஜீரோ ஆறு ஒன்று ஏழு நாலு ஒன்பது ஜீரோ ஏழு அஞ்சு ஆறு ஜீரோ ஆறு மூணு எட்டு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஏ போர்டு ஜீரோ ஒன்று, பி போர்டு ஏழு மூணு, சி போர்டு ஆறு நாலு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கான ட்ரிக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ட்ரிக்கை நான் வச்சு போடுவேன் நண்பா. இந்த ட்ரிக்கை தான் நான் எடுத்திருக்கேன். இந்த ட்ரிக்கை நீங்களும் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு நம்பர்ஸ் என்ன வருதோ அதை நீங்கள் ப்ளே பண்ணீங்கன்னு நான் ஒரு ட்ரிக் எடுத்து சொல்லியிருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.